5000 ஆண்டுகளுக்கு முன்பு மகாபாரதத்தோட டாக்குமெண்டேஷன் படி 200 இந்து சாம்ராஜ்யங்களும் 1700 இந்து மகாநகரங்களும் 56 தேசங்களும் சனாதன ஹிந்து தர்மத்தை தங்களுடைய அரசு மதமாக கொண்டு, அபிஷியல் ரிலீஜியனா வச்சு, அரச சமயமாக கொண்டு நடத்தினார்கள். காந்தாரம் முதல், காந்தஹார்னு இப்ப சொல்றோம் இல்லையா, அங்கிருந்து கம்போடியா வரை, காம்போஜ தேசம்னு இப்ப நம்ம சொல்றோம். கம்போடியான்னு இப்ப நாம சொல்றது அந்த காலத்துல காம்போஜ தேசம்னு. சோ இது முழுக்க 5000 ஆண்டுகளுக்கு முன்பு பிராக்டிக்கலா நோன் சிவிலைஸ்ட் ஹியூமன் வேர்ல்ட் சனாதன ஹிந்து தர்மத்தை தங்களுடைய அரச மதமாக கொண்டு வாழ்ந்திருக்கிறார்கள். மெதுமெதுவா மெதுமெதுவா சனாதன ஹிந்து தர்மத்தை வாழும் மக்கள் அழிக்கப்பட்டு, சிதைக்கப்பட்டு, ஒழிக்கப்பட்டு, பல்வேறு விதமான தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டு, நாடுகள் ஒவ்வொன்றாக இழந்து இழந்து இழந்து, இப்போ இன்றைய நிலையில் சனாதன ஹிந்து தர்மத்தை தங்களுடைய ராஜ்ய மதமாக கொண்ட ஒரு நாடு கூட இல்லை.